Sir sir வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார் உட்காருங்க sir.
ம்,
Sir tea coffee?
நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு இந்த ஆபீஸ்ல ஒரு வேலை ஆக வேண்டி இருக்கு.
Okay sir.
அதான் நானே நேரா வந்துட்டேன்.
சொல்லுங்க சார்.
தம்பிக்கு நான் யாருன்னு
உங்களை தெரியாமலையா? நம்ம தொகுதியில் எம்எல்ஏவா நின்று இருக்கீங்க, அதுவும் ரெண்டு தடவை. எப்படி சார் உங்களுக்கு தெரியாம?
என்ன இவன் நம்ம ரெண்டு முறை எலக்சன்ல நின்னத பெருமையா சொல்றானா இல்ல நின்னு தோத்தத குத்தி காட்டுறானா? ம்
சார் நம்மக்கிட்ட நல்ல டீல் இருக்குது சார். ஒரு டுவெண்ட்டி க்ரோஸ் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, பார்க்குறீங்களா?
தம்பி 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 உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அது சார் அன்பு சார்.
அன்பு தம்பி, நான் ப்ராப்பர்ட்டியை வாங்க வரல. ஆக்சுவலா ப்ராப்பர்ட்டியை விற்க தான் வந்திருக்கேன்.
Okay sir.
<laughs> தம்பி, இந்த ப்ராப்பர்ட்டியை என்னாலேயே வித்துட முடியும். எனக்குன்னு இந்த சொந்தக்காரங்க பங்காளிங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே உடனே வந்து வாங்கிடுவாங்க.
சரி சார்.
ஆனா அவங்க கிட்ட கராரா பேச முடியாதுல்ல.
ம்
நானும் எதிர்பார்த்த அமௌண்ட் கைக்கு வந்து சேராது.
சார் கவலையே படாதீங்க, உங்கள் திருப்திக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன்
<laughs> ரொம்ப நன்றி தம்பி.
சார். அப்புறம் உங்கள் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் எல்லாம்?
உங்க மெயிலுக்கு அனுப்பி வைக்க சொல்றேன்.
Okay sir.
இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க வச்சுக்கிறீங்களோ இல்ல வேற யாருக்காவது வித்தாலும் சரி, அது முடிஞ்சிருச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க.
சார் கண்டிப்பாக உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு பண்ணி கொடுத்துட்றேன்.
<laughs> அப்ப நான் கிளம்புறேன்.
Okay sir, thank you sir.
வாழ்க வளமுடன்.
சரி, நீ வேலையை பாரு.
சரி வரேங்க ஐயா.
வணக்கம் அன்பு, சொல்லுப்பா.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம ராஜாங்கம் சார் இருக்கார் இல்லையா, ரெண்டு வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் நின்னாரே.
எந்த ராஜாங்கம்? ஆமா, அவரா?
ஆமாம் சார், அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார் சார்.
அப்படியா? என்ன சொன்னாரு?
சார் நானும் ஏதோ ப்ராப்பர்ட்டி வாங்க தான் வந்தாருன்னு நினச்சேன், ஆனால் அவர் ப்ராப்பர்ட்டி விற்க வந்திருக்கார் சார்.
அரசியல்வாதிங்க சொத்துக்களை வாங்குறது தான் வழக்கம். இவர் என்னன்னா சொத்தை விற்கிறேன்றாரு. ஆமா, ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கான்?
சார் அது நம்ம போரூர் சிக்னல் கிட்ட இருக்குது சார்.
அன்பு, நமக்கு தான் ஏற்கனவே அங்கே ஒரு ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
ஒன்று பண்ணலாம், நம்ம சேட்டுக்கிட்டையும் கிருஷ்ணமூர்த்திக்கிட்டையும் இதை பற்றி சொல்லி பார்க்கலாம்.
நான் வேணா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்குறேன் சார்.
நீ அந்த ரெண்டு பார்ட்டிட்டையும் பேசிடு, வாங்குற மாதிரி தான் என்னை கூப்பிடு. ஆ?
கண்டிப்பாக sir, thank you sir. Sir அந்த ஃபைல் என்னாச்சு?
ஆ சார், லாஸ்ட் டைம் ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க இல்லைங்க சார்.
ஆமாம்,
அந்த கிளைண்ட் இந்த இது சார் ஓகே பண்ணாங்க.
ஓகே.
ஏய் மச்சான்,
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டேய் நீ என்னடா பண்ணுறீங்க?
ஆர்ஆர் கம்பெனிலேருந்து ஆர்டர் வந்தால் இங்கே தான் எடுத்துன்னு வருவாங்க. ம்.
யார் ஆர்டர் பண்ணாங்க?
Excuse me.
எவ அவ?
டேய் எம்டிடா.
ஆ வணக்கம் மேடம்.
நான் தான் ஆர்டர் பண்ணேன்.
அது
உங்களுக்கும் சேர்த்து தான் ஆர்டர் பண்ணிருக்கேன்.
ஐயோ மேடம், நான் வீட்டிலேருந்து லஞ்ச் எடுத்துட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க மேடம். Thanks.
ம், அதெல்லாம் இல்ல, நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். என்ன யோசனை? உங்க ஃப்ரெண்டை எப்படி விட்டுட்டு சாப்பிடலான்னு யோசிக்கிறீங்களா?
ஆ
அவர் உங்க ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும்.
ஓ, ஃபுல் அப்டேட்டா?
வாங்க மூணு பேரும் சாப்பிடலாம்.
ஐயோ மேடம் நீங்கள் வேற. மச்சான் நீ சாப்பிடு மச்சான், நான் அப்படியே அந்த வேலை அப்படியே ஏதாவது சாப்பிட்டு போயிடுவேன்.
அட வாங்க சாப்பிடலாம்.
சரி வா போய் சாப்பிடுவோம்.
டேய் டேய்
அன்பு,
மேடம்.
இன்னைக்கு வீட்ல இருந்து என்ன லஞ்ச் எடுத்துட்டு வந்தீங்க? அத நான் சாப்பிடுறேன். இந்தாங்க,
ஆ
இத நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ மேடம், அது பழைய சாதம், அதுவும் இல்லாமல் தயிர்லாம் குழஞ்சி நல்லா இருக்காது, செட் ஆகாது மேடம்.
ம்,
நீங்கள் சாப்பிடுங்க மேடம்.
நீங்க சாப்பிடுங்க.
Madam please madam. Madam
எனக்கு தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். கௌதம், அன்பு சார் லஞ்ச் எடுத்துட்டு வா.
சொல்லுங்க மேடம். Okay madam. Madam
ம், சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ மேடம் ப்ளீஸ் மேடம், நான் சாப்பிட்டுக்கிறேன் மேடம், சொன்னால் கேளுங்க மேடம்.
நீங்க இத சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
ரெண்டு பேரும் வேணாம், நான் சாப்பிட்றேன், நீங்கள் வேணா இதை தூவுங்க.
இல்ல, எனக்கு தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ ம்
சாப்பிடுங்க. வாவ், என்ன டேஸ்டா இருக்கு!
டேஸ்டா இருக்கா?
தேவாமிர்தம் மாதிரி இருக்கு.
தேவாமிர்தமா?
எங்க வீட்லயும் தான் செய்யறாங்களே, இவ்ளோ டேஸ்டாவா செய்யறாங்க?
ம் சாப்பிட்றா.
அன்பு, இந்த தயிர் சாதத்தை சாப்பிடறதுக்காகவே உங்க வீட்டுக்கு வந்துடலாம் போல இருக்கு.
ஆ அன்பு ரொம்ப கொடுத்து வச்சோடாடி.
என்ன அன்பு, உங்க வீட்டுக்கு நான் வரக்கூடாதா?
ஆ
மேடம் நீங்கள் எப்போ வேணால் வரலாம் மேடம்.
ஆனா கூப்பிட வேண்டியவரு கூப்பிட மாட்டேங்கிறாரே.
ஆ
என்னாச்சுங்க? ரொம்ப காரமா இருக்கா?
காரம் இல்லை இல்லை மேடம், உங்கள் மனசில் இருக்கிற ஹீரோ கண்டு வழியாக வெளியே வந்துட்டு இருக்கு.
ம். ஹலோ,
ஆ மேடம்.
நான் கேட்டதுக்கு பதிலே வரல.
இல்லை மேடம், நீங்கள் எங்கள் ஏரியாக்குள்ளே வந்தீங்கன்னா அது சரிப்பட்டு வராது மேடம்.
அதை டிசைட் பண்ண வேண்டியது நான்.
வாழ்க வளமுடன்.
வா ராஜாங்கம்.
ரெண்டு மூணு நாளா உங்களை பார்க்கணும்னு ஆபீஸுக்கு வந்தேன். உங்களை பார்க்கவே முடியல. டிரைவர் கிட்ட கேட்டேன், நீங்க ஜிம்ல இருக்கிறதா சொன்னாங்க. இன்னைக்கு உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
<laughs> வாய்ப்பு கிடைச்சி என்ன புண்ணியம் ராஜாங்கம், ரெண்டு தடவையும் கோட்டை விட்டுட்டியே.
அது என்னுடைய பொறாத காலம்ண்ணே. ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டுல கை நழுவி போயிடுச்சு. அது உங்களுக்கே தெரியுமேண்ணே. ஆனா இந்த வாட்டி நிச்சயமா விட மாட்டேன் அண்ணே. ஒரு சான்ஸ் கொடுங்க, எப்படி வின் பண்றேன்னு மட்டும் நீங்க பாருங்க.
இந்த தடவை நீ நானு பெரிய தலைங்கெல்லாம் போட்டி போட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, கட்சி தலைமை உன் மேல கடுமையான அதிருப்தியில இருக்கு. அதெல்லாம் சரி கட்டணும்.
அதுக்கு என்ன பண்ணிடலாண்ணே. அதுக்கு தான் ரெடியா எடுத்துட்டு வந்திருக்கேனே. கார்ல தான் வச்சிருக்கேன். அது கூட அட்வான்ஸ் தானே. எலெக்ஷன் அப்ப <laughs> பெரிய அமௌண்ட் கொடுத்துறேண்ணே.
ராஜாங்கம், உன்கிட்ட நான் வாங்குறதே மக்களுக்காக தான். நாளைக்கு நீ எதுவும் செய்யலைனாலும் அதை நான் செய்யணும்ல. ம்?
நல்லா செய்வ.
என்ன நான் சொல்றது சரிதானே?
ஆ சரிதானே.
ரெண்டு தடவையும் கோட்டை விட்டுட்ட. இந்த தடவை சரியா பிளான் பண்ணி செலவை பார்க்காம ஜெயிக்கிற வழியை பாரு.
நிச்சயமான நிச்சயமான. அப்ப நான் புறப்பட்டுமானே?
என் டிரைவர் அங்கதான் இருக்காரு. மறக்காம உன் கார்ல உள்ள பெட்டிய என் காருக்கு மாத்திரு. என்ன?
சரிண்ணா சரிண்ணா. வாழ்க வளமுடன்.
ம், சரி சரி.
ஹலோ
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு அன்பு. என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சார், போரூர் சிக்னல் கிட்ட ஒரு நல்ல லேண்ட் ஒன்று இருக்குது சார். ஒரு ஏக்கர் இருக்கும். உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இல்லை வேறு யாராவதாச்சும்.
இல்லை அன்பு, அதை நானே வாங்கிக்கிறேன். அந்த இடத்த பற்றி வேற யார்ட்டையும் சொல்ல வேணாம். என்ன நியாயமாக பண்ணி கொடு அன்பு.
ஓகே சார்,
சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சொல்கிறேன் சார்.
இது வேற ஓயாம அடிச்சிட்டே இருக்கு.
அம்மா, எவ்ளோ நேரம் ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு, எடுக்க மாட்டியா?
என்னடி சாப்பாடு வேணும் டிஃபன் வேணும்னு பறக்குறீங்களே, போன் அட்டன் பண்ணா இது யாரு பாப்பா? நீயே யாருன்னு போய் பாரு.
ம், நானே பாக்குறேன். ஹலோ, யாரு?
வணக்கம் மேடம், இது ராஜாங்கம் சார் வீடு தானே?
ஆமா, நீங்க?
நான் ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் மேடம். சார் இல்லைங்களா? அவர்கிட்ட லேண்ட் விஷயமா கொஞ்சம் பேசணும்.
அப்போ அவருக்கே கால் பண்ணிக்கலாம்ல?
இல்லை மேடம், நான் ட்ரை பண்ணேன், அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்குது. அதான் லேண்ட்லைனில் கால் பண்ணேன். அவர்கிட்ட கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பேசணும்.
ஓ,
மேடம் நீங்கள்?
நான் அவரோட டாட்டர் பேசுறேன்.
சரி மேடம், இன்கேஸ் சார் வந்தாருன்னா நான் கால் பண்ணேன்னு சொல்லிடுங்க மேடம்.
நான் அவர்கிட்ட ஷியோரா இன்ஃபார்ம் பண்றேன்.
Okay madam, thank you.
உங்க பேர் என்ன?
Anbu, Anbarasan.
அன்பா அன்பரசா?
இல்லை, அன்பரசன் தான் முழு பேர். பட் ஆனால் சாருக்கு அன்புன்னு சொன்னாலே தெரியும்.
ஆ, Okay okay.
Madam உங்கள் பேர்?
மீனா, மீனலோஷினி. ஷார்ட்டா மீனான்னு கூப்பிடுவாங்க.
வெரி நைஸ் நேமுங்க மேடம். உங்கள் பேர்லேயும் என் பேர்லேயும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்னன்னு சொல்லுங்க.
லவ் தானே?
எப்படி?
உங்க பேரு அன்பரசு, அன்புல லவ் இருக்கு. என் பேரு மீனலோஷினி, லோஷினினாலும் லவ் தான்.
ஆ correct madam. சரி மேடம், அப்பா வந்தால் கொஞ்சம் சொல்லிடுங்க.
கண்டிப்பா சொல்றேன்.
லவ் தானே? உங்க பேரு அன்பரசு, அன்புல லவ் இருக்கு. என் பேரு மீனலோஷினி, லோஷினினாலும் லவ் தான்.
மச்சான், தலை வலிக்குது, சூடா ஒரு டீ சாப்பிட்டு வரலாமா? டேய், சூடா ஒரு டீ சாப்பிட்டு வரலாமா?
என்ன சொன்ன?
சூடா ஒரு டீ சாப்பிட்டு வரலாமா?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
சூடா ஒரு டீ சாப்பிட்டு வரலாமா?
சாப்பிடலாமே.
மச்சான், டீ காஃபிலாம் வேணாம், போய் ஃப்ரெஷ்ஷா ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம்டா.
என்ன மச்சான்?
ஃப்ரெஷ்ஷா ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம் மச்சான்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? திருப்பி சொல்லு.
சோ ஃப்ரெஷ்ஷா ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம், புரியுதா?
ஓ, சாப்பிடலாமே.
இவ்வளவு நேரமா கேட்கல.
டேய் மச்சான், டேய் என்னடா இப்படி இருக்கான் மச்சான்? இவனுக்கு என்னமோ ஆயிட்டு இருக்குடா. அன்பே, என்னடா ஆச்சு?
மச்சான், காலையில இருந்து மனசுல ஒரு சத்தம் கேக்குதுடா.
மனசுல இட சத்தம் கேக்கும் உனக்கு?
ஆமாண்டா.
எல்லாருக்கும் காதல தான்டா கேக்கும்.
டேய், உனக்கு ஹியூமர்லாம் வராது, வாய முன்னு வேலையை பாரு.
இவனுக்கு ஏதோ காத்து கருப்பான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொண்டு போய் மந்திரிச்சு விட்டுலாம்டா.
ஏன்டா பயலாம்
டேய், மந்திரிக்கெல்லாம் வேணாம், முதல்ல ஏஞ்சி வாங்கடா, சூடா ஃப்ரெஷ்ஷா ஒரு டீ அடிப்போம்.
டீ அடிப்போமா?
ஃப்ரேம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. ரெண்டும் ஒரே ஃப்ரேம்ல செஞ்சதுதாங்க. நீங்க பார்க்கும்போதே தெரியும் பாருங்க.
மாஸ்டர், நாலு டீ.
ஏய், சுகர் கம்மி என்னது?
ஏய், சூடா இருக்குடா.
இந்தா உந்து.
இந்தா.
ம், எனக்கு
குடி.
டீ பாக்கி அதிகமாயிட்டா போதுப்பா.
மச்சான் இரு மச்சான், நானு இரு மச்சான், நான் தரேன் மச்சான்.
நான் தரேன் மச்சான், இருடா.
டேய் இருடா, நான் தரேன்டா.
டேய் என்னடா கத்தின்னு இருக்கீங்க? நான் தரேன்டா.
பா, யாராவது ஒருத்தர் கொடுங்கப்பா.
அண்ணா, எவ்வளோ ஆச்சு? நான் தரேனா.
கணக்கு பாரு.
மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வந்திருக்குண்ணா.
கேட்டுக்கிட்டீங்களா?
மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சா?
இது தெரியாம தான் நம்ம வாய
ஒவ்வொரு நாளும் வரீங்க, நீ தரேன் நீ தரேன் நீ தரேன்னு ஒருத்தரும் தர மாட்டீங்க.
டேய், ஆளுக்கு ஆளுக்கு அச்சுன்னு இருக்கீங்க. டேய் டேய் அன்பே, நீ குத்துறா.
டேய், சத்தியமா அவ்வளவு காசு இல்லடா.
சரி, இது எனக்கு எப்ப கொடுக்க முடியும்?
நாளைக்கு மறுநாள் ரெடி ஆயிடும்.
நாளைக்கு மறுநாள் ஆகுமா?
ஆமாங்க.
சரி, ஓகே.
ஏய், இந்த மாசம் அக்கௌண்ட் நீ தானே கொடுக்கணும், குடுறா.
இருடா, சமாளிக்கிறேன்.
கொடுங்கப்பா.
நோ, பிசினஸ பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, உனக்கு செக்கா காசா கொடுக்குறது யோசிச்சு குடிக்க வேண்டியதா இருக்கு.
ஏதோ ஒண்ணு கொடுத்தா சரி.
நீ குடி மச்சான்.
மச்சான், நீ கொஞ்சம் சமாளிடா.
நாங்க ஏன் சமாளிக்கணும்?
அங்க பாத்தியாடி அவன?
மச்சான், நீ இருந்தா குர்றா.
இல்ல மச்சான், இந்த மாசம் இவன் தான் கொடுக்கணும்.
அன்னைக்கு டிராபிக் கான்ஸ்டபிள் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனானே அவன்தான். பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்துட்டியா? Okay okay.
டேய், நாங்கடா ஆளுக்கு ஆளுக்கு அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க.
ஏய் அன்பே,
என்னடா
அந்த ரெண்டு பொண்ணுங்களை போடுற உன்னே பார்த்துட்டு இருக்குதுங்க.
இந்த பொண்ணா?
ஆ, உனக்கு தெரியுமா?
ஆமாண்டா, அன்னைக்கு ரோட்ல ஆடிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணான்னு சொன்னேன்ல.
ஆமா,
அது இந்த பொண்ணு தான்டா.
எதனா பேசணும்னா போய் பேசுடி. ஏய், நம்ம ஏண்டி பேசணும்? அதெல்லாம் வேணாம், வா கிளம்பலாம்.
அதுக்காக எவ்வளவு நேரம் உன்னை பார்த்துன்னு இருக்குது?
தெரியலடா, நீ வேணா போய் கேட்டு வாயேன்.
ஏய், நான் போய் கேட்டுருண்டா.
டேய், தயவு செஞ்சு காசு இருந்துச்சுன்னா கேட்டு வாங்கிட்டு வா, பில்லை கட்டலாம்.
தம்பி, இன்னைக்கு யார் தான்ப்பா காசு தரதா முடிவு பண்ணிருக்கீங்க?
அமௌண்ட்டை நாளைக்கு செட்டில் பண்ணிடுறோம், சரியா?
உங்களை மாதிரி நாலு பேர் வந்தா போதும்டா, என் கடை நல்லா வந்துடும்டா.
பாய் தல.
வாடா வா.
டேய் வாடா, இதுக்கு மேல சமாளிக்க முடியாதா, ஓடுறா.